Radio City, Radio City.
Radio City Tamil subscribers, viewers எல்லாருக்கும் வந்து வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So கையில் இந்த ஃபோன் லிஸ்ட்லாம் வச்சிருக்கன்ற மாதிரி பார்க்காதீங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயங்கள் எப்படின்னா, ஜென்ரலாக ஒரு படம் பார்த்துட்டு அது வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி சொல்லுவோம், அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் எப்படி கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம், என்ன மாதிரி படமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவோம். பட் இப்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பாதியை கடந்துட்டோம் இல்லையா, ஜூலை மாதம் வரைக்கும் கடந்துட்டோம் இல்லையா. அதனால கிட்டத்தட்ட இந்த ஜான் டு ஜூன் ஜூலை வரைக்கும் என்னென்ன படங்கள்லாம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் நின்று பேசிச்சுன்ற மாதிரி சில பல விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் வந்து ஆப்வியஸ்லி படத்தை பற்றின நிறைய அபிப்பிராயம் எக்கச்சக்க பேருக்கு இல்லைனாலும் கூட ஒரு கிராஸாக வந்து பார்த்தா, நிறைய கலெக்ஷனாக பார்த்தா கிட்டத்தட்ட அதிகமான கோடிகள் கலெக்ட் பண்ணியிருக்கிற திரைப்படம் வந்து Indian two. So Indian த்ரீக்கான ஒரு ரூட் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. பட் இந்தியன் த்ரீ வந்து நல்லபடியாக பூர்த்தி பண்ணால் மட்டுமே இந்த இந்தியன் டூவோட சில பல சின்ன சின்ன விஷயங்கள் பிடிக்காம போச்சு இல்லையா, அதெல்லாம் சரி செய்ய முடியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் அடுத்தபடியாக இருக்கிறது மகாராஜா திரைப்படம். இந்த படம் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம். படம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி படமா இது அமைய போகுதுன்றது யாருக்குமே தெரியல. படம் வந்துட்ட பிறகு அந்த வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் சொல்லி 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 அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு படமாக வந்து அமைஞ்சு ஓடிடி ரிலீஸ் ஆன அப்புறமும் கூட இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. குரங்கு பொம்மை படம் டைரக்ட் பண்ணவர் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு படத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளே கொடுத்து கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸுக்கு மேலே கலெக்ஷன் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இந்த மகாராஜா திரைப்படம். ஸோ இந்த படம் எனக்கு தெரிஞ்சு காலம் கடந்தும் நிற்குன்ற மாதிரியும் சொல்லலாம். ஒரு வெல் கிராஃப்டட் மூவியாக வந்து இருந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ரிலீஸ் ஆன கேப்டன் மில்லர். கேப்டன் மில்லர் வந்து ஒரு ரா ரஸ்டிக்கான ஒரு படமாக இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட்ல வந்து பிடிச்சிருந்தது. எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட அந்த சவுண்ட்ஸ்கேப் மியூசிக் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதுவுமே ஹண்ட்ரட் க்ரோஸ் கிளப்ல போயிட்டு இணைஞ்சிருக்கு. ஸோ அதனால் கேப்டன் மில்லரும் பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் டுவெண்ட்டி twenty ஃபோரில் மிகப்பெரிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். அண்டு அன்எக்ஸ்பெக்டடாக குறுக்க இந்த கௌஷிக் ஒன்றான்ற ஒரு படம் தான் ஹண்ட்ரட் க்ரோஸில் டக்குன்னு வந்து அடித்து துவம்சம் பண்ணது அரண்மனை ஃபோர். ஜாலியாக எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ண இந்த அரண்மனை ஃப்ரான்ச்சைஸ் வந்து அரண்மனை ஃபோர் வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துக்க இருக்க மாட்டாங்க. பட் இதில் அச்சச்சோன்னு ஒரு பாட்டை வச்சு இந்த படத்துக்கு பயங்கரமாக மார்க்கெட்டிங் பிராண்டிங்லாம் வந்து பண்ணி இந்த படத்துக்கு தேட்டர் ஃபுட்ஃபால் வந்து எக்கச்சக்க ரசிகர்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணி கொண்டாடி இந்த படமும் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸ் கலெக்ஷன் வந்து கொண்டு வந்துச்சு. ஸோ அரண்மனை ஃபைவ் சிக்ஸ்லாம் எப்படி வரும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தது இதே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஸ்டார்டிங்கில் ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் வந்து அயலான். ரொம்ப வருஷமாக டிலே பண்ணி ரிலீஸ் பண்ண ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இதில் இருந்த ஒரு கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் அந்த ஏலியனை வந்து சூப்பர் டூப்பராக சிஜி பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயத்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க. இதுவும் கிட்டத்தட்ட அந்த ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட ஒரு ninety five ninety six crores வரைக்கும் கலெக்ட் பண்ணுச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த படமும் ஒரு top films of first half of twenty twenty ஃபோரில் இணைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அண்டு RAAYAN ஆப்வியஸ்லி இப்போ தான் ரிலீஸ் ஆகி ஓப்பனிங்கே வந்து சூப்பராக அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வருஷத்துல ஒரு சிறந்த படமாக கலெக்ஷன் வைஸும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக யாருமே எதிர்பார்க்காத ஒரு திரைப்படங்க, கருடன் இவ்வளோ பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ரெவன்யூ கொண்டு வரும், இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திரைப்படமாக வெற்றி அமைன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. சூர்யா அவர்கள் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஹீரோவாக வந்து களம் இறங்கியிருக்கிறாரு. அந்த படத்தை ரிசீவ் பண்ணுவாங்கன்ற மாதிரி தெரியும், பட் இப்படி கொண்டாடுவாங்க, ஒரு மிகச்சிறந்த திரைப்படமாக இருக்கும். ரீ ரெக்கார்டிங் சவுண்ட்லேருந்து, ஸ்க்ரீன் பிளேலேருந்து, சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து எல்லா நடிகர்களும் எக்கச்சக்கமான நடிகர்கள் இருந்தாலும் கூட சூப்பர் டூப்பரான படமாக ஆடியன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரிப்பீட் ஆடியன்ஸ்லாம் போய் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா கூட இந்த படத்தோட வரவேற்பு குறையவே இல்லை. ஸோ இந்த ஒரு top films of first half of twenty twenty ஃபோரில் கருடனுக்கும் மிகப்பெரிய இடம் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சீரும் சிறப்பும் செம்மையாக வந்து முடிச்சாச்சு. Second half of twenty twenty four இந்த ஜூலை தாண்டி ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் பிரம்மாண்ட திரைப்படங்கள், பெரிய பெரிய ஸ்டார்ஸோட திரைப்படங்கள் லைனப்பில் காத்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம THALAPTHY அவர்களோட GOAT திரைப்படம் வந்து சொல்லலாம். அண்ட் அடுத்தது வந்து அக்டோபர்ல வரப்போற நம்ம VETTAIYAN திரைப்படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட VETTAIYAN திரைப்படம்னு சொல்லலாம். தக் லைஃபும் வருதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் விடாமுயற்சி, அஜித் சாரோட விடாமுயற்சி படமும் வருதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க பெரிய ஹீரோஸோட திரைப்படமும் லைனப்ல இருக்குது. So second half of Tamil cinema இந்த இயர் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி four எப்படி இருக்குன்றத இந்த வருஷத்திற்கு கடைசி இன்னொரு வீடியோ இதே மாதிரி வந்து போடுறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரேடியோ சிட்டி தமிழ்.